செங்கல்பட்டு மத்திய மாவட்டம் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் மத்திய மாவட்ட செயலாளர் படூர் ஆறுமுகம் தலைமையில் கொட்டும் மழையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கு ஆவணங்களை சிபிஐயிடம் உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் உத்தரவிட்டும் கொலை வழக்கு ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைக்காமல் அலட்சியம் காட்டி கொலை குற்றவாளிகளை தப்ப வைக்க முயற்சி செய்யும் தமிழக அரசையும் காவல்துறையையும் கண்டித்து மறைமலை நகர் பாவேந்தர் சாலையில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் தலைவர் திருமதி ஆம்ஸ்ட்ராங்கின் ஆணைக்கிணங்க மாநில செயலாளர் செய்யூர் ஜெகன் அறிவுறுத்தலின்படி செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் படூர் ஆறுமுகம் தலைமையில் கொட்டும் மழையிலும் ஜெய் பீம் என்று நீதி கேட்டு பகுஜன் சமாஜ் கட்சியினர் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவைத் தலைவர் மல்லை ஆனந்த், மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணகுமார், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட துணை செயலாளர் ஜெயந்தி, சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வழக்கறிஞர் பிரபாகரன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். காட்டாங்குளத்தூர் ஒன்றிய பொருளாளர் அருள், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை செய்யப்பட்ட குற்றவாளிகளை தண்டனை வழங்க கோரி நீதி கேட்டு கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை, தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, திராவிட சம்பா செந்தில் எங்கே போனார்? சம்பா செந்தில் எங்கே போனார்? முட்டை கிருஷ்ணன் என்ன ஆனார்? முட்டை கிருஷ்ணன் என்ன ஆனார்? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கொட்டும் மழையில் கோவை கல்லூரி மாணவிக்கு நீதி வேண்டி திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர்.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாநில மகளிர் அணி துணைத் தலைவர் காயத்ரி சீனிவாசன், மாவட்ட தலைவர் ரகுராமன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணியினர் கலந்து கொண்டு கோவை கல்லூரி மாணவிக்கு நீதி கிடைக்கவும் போதைப் பொருள், கஞ்சா போன்றவற்றால் சீரழிந்து வரும் தமிழகத்தை கண்டுகொள்ளாத திமுக அரசையும் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்தும் கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையம் அருகே கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட மகளிரணி தலைவர் ராஜு சுரேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் மகேஸ்வரி, மாவட்ட துணைத் தலைவர் சௌபாகியா, மாவட்ட செயலாளர் கலாராணி, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ஷகிலா தர்மராஜ், மகளிர் அணி பொதுச் செயலாளர்கள் தேன்மொழி, கவிதா மற்றும் மாவட்ட, ஒன்றிய, மண்டல மகளிர் அணியினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்படின்னு வயிறு எரிஞ்சுதான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்க பண்றோம். சந்தோஷமா பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி.
பழனி திருக்கோவிலுக்கு பன்னிரண்டு லட்சம் மதிப்பில் நான்கு சக்கர வாகனத்தை வழங்கிய முருக பக்தர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா விரைவில் தொடங்க உள்ள நிலையில் தொடர்ந்து திருக்கோவிலுக்கு பல்வேறு நன்கொடையாளர்கள் பேட்டரி கார் மற்றும் கனரக வாகனங்களை அன்பளிப்பாக வழங்கி வருகின்றனர். இதன் அடிப்படையில் பெங்களூருவில் உள்ள பி என் எஸ் எடை குறைந்த தங்க நகை தயாரிப்பாளர்கள் குழுமத்தை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் கல்யாண ராமசுப்பிரமணியன் என்கிற முருக பக்தர் பனிரெண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஓரு ரூபாய் மதிப்புடைய டாடா நானூற்று ஏழு கோல்ட் வாகனத்தை திருக்கோவிலுக்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து இந்த நிகழ்வில் பி எஸ் குழுமத்தை சேர்ந்த வைத்தியநாதன், சித்தார்த் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு பாத விநாயகர் கோவில் முன்பு புதிய வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து திருக்கோவில் இணையாளர் மாரிமுத்து தலைமையில் நன்கொடையாளர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி திருக்கோவில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நன்கொடையாளர் சுப்பிரமணியன் புதிதாக வழங்கப்பட்ட டாடா ஏஸ் கோல்ட் வாகனத்தின் சாவியை திருக்கோவில் நிர்வாக அதிகாரியிடம் ஒப்படைத்தார். இந்த நிகழ்வில் திருக்கோவில் அதிகாரிகள், பக்தர்கள் என பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.
கீர்த்திம் பிரஜாந்தோः ஸ்ரீலக்ஷ்மாயுஷ்மாரோஹ ధాన్యం ధనం వసుం బహుపుత్రలాభం ధనం దీర్ఘమాయు.
திண்டிவனத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக திமுக அரசை கண்டித்து கொட்டு மழையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கோவையில் கல்லூரி மாணவிக்கு நிகழ்ந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக திமுக அரசை கண்டித்து கொட்டும் மழையில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட மகளிரணி தலைவி செல்வி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய தலைவர் கலை நிதியா வரவேற்றார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மகளிர் அணி மாநில செயற்குழு உறுப்பினர் லலிதா பழனி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்தார். ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் விநாயகம், மாநில செயலாளர் முரளி ரகுராமன், மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் தினேஷ்குமார், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் எத்திராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி கண்டன உரையாற்றினர். நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் மணிபாலன், மாவட்ட பொருளாளர் பிரேம், மாவட்ட செயலாளர் முருகப்பெருமாள், செந்தில், வழக்கறிஞர் பிரிவு முன்னாள் மாநில செயலாளர் செந்தில், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராதிகா, மாவட்ட துணைத் தலைவர் விஜயலட்சுமி, மாவட்ட அலுவலக செயலாளர் பிரபாகரன், மயிலம் தொகுதி இணை அமைப்பாளர் சண்முகம், வானூர் தொகுதி இணை அமைப்பாளர் கோதண்டபாணி, மாவட்ட பிரிவு தலைவர்கள் ஐயப்பன், தர்மன், குப்பன், முருகன், ராமச்சந்திரன், செந்தில், விநாயகம், கார்த்திகேயன், மணிகண்டன், சந்திரன், வேலு, சுரேஷ், ராஜா, முருகன், மோத்திஸ், ஓபிசி அணி முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துலட்சுமி, மண்டல தலைவர்கள் கதிரவன், சண்முகம், பிரசன்னா, லதா, மகளிரணி மாவட்ட பொதுச் செயலாளர் சிவரஞ்சினி, மகளிரணி மாவட்ட பொதுச் செயலாளர் பூங்கொடி, மகளிரணி துணைத் தலைவர் பரமேஸ்வரி, மாவட்ட மகளிரணி பொருளாளர் சாவித்ரி, மாவட்ட மகளிரணி துணைத் தலைவர் ராதிகா, ஒன்றிய மகளிரணி தலைவர்கள் சித்ரா, உஷா, புவனேஸ்வரி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்து சிரிக்குது, சந்து சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்து சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, ஒழுங்கு சந்தி சிரிக்குது, பதவி விலகு, பதவி விலகு, தமிழக அரசே, திமுக அரசே,
சட்டம் ஒழுங்கு சந்து சிரிக்குது. பதவி விலகு, பதவி விலகு. தமிழக அரசை சீரழியுது, சீரழியுது.
தமிழக அரசின் மெத்தன போக்கு.
ஒரு பெண் காவலர்கள் இது எடுத்து செல்லாமல் இந்த காவலர்கள் காவலர்களை சென்று நாங்கள் தேடினோம், கிடைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். இப்பேற்பட்ட காவலர்களை கைகளை கட்டிப்பட்டு.
பண்றது இந்த திமுக ஆட்சியில நம்மளாம் இவ்வளவு பாடுபட வேண்டியதா இருக்குது. பெண்களா பிறந்ததை எல்லாம் பெருமையா நினைச்சாங்க நம்ம முன்னோர்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் நாடார் சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை மட்டுமே அங்கீகரிக்க முடிவு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பசுவந்தனை சாலையில் உள்ள தனியார் திருமண மகாலில் பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பில் நாடார் அரசியல் விழிப்புணர்வு ஆலோசனை கூட்டம் நிறுவன தலைவர் சீனி நாடார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாடார் சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை மட்டுமே அங்கீகரிப்பது, திமுக, அதிமுக போன்ற மாநில கட்சிகளும் காங்கிரஸ், பாஜக போன்ற தேசிய கட்சிகளும் நாடார் சமுதாயத்திற்கு போதிய அங்கீகாரம் அளிக்கவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனித்து களம் காணுதல் உள்ளிட்ட ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அரசியலிலிருந்து இந்த சமுதாயங்கள் சில பேர் ஒதுங்கி போன காரணத்தினால் ஒரு பிம்பமாக கட்டமைக்கப்படுகிறக்கூடிய இது யாருடைய கோட்டையும் கிடையாது. இதே கோவில்பட்டி தொகுதியில வந்து தேவேந்திர குல வேளாளரும் தேவ சமுதாயம் நாடு தொகுதியிலே கிட்டத்தட்ட கடந்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளாக ஒரு நாலு அஞ்சு வழக்குகளை போட்டிருக்காங்க. இந்த அஞ்சு வழக்குல நம்ம சமுதாயத்தை ஒரு மூணு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த மார்க்கெட் பிரச்சனை பிரிவு இருக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் பிரிவு இருக்கும். சரி, இப்போ மார்க்கெட் பிரச்சனையில வந்து நம்ம வந்து வியாபாரிகள் வந்து அவங்க தனியா போயிட்டாங்க, பொதுமக்கள்
கோவையில் கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடத்திய செயலை கண்டித்து மாணவிக்கு நீதி வேண்டி செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் மகளிர் அணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பிரவீன்குமார், முன்னாள் மாவட்ட தலைவர் பி ஜி மோகனராஜா, மாவட்ட பொதுச் செயலாளர் மலர்மதன், மகளிரணி தலைவர் நதியா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோவையில் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய கொடூர குற்றவாளிகளுக்கு தகுந்த கடுமையான தண்டனை வழங்க கோரியும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு தமிழக அரசு நீதி வழங்க வேண்டுமென தமிழக அரசை வலியுறுத்தியும், அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகத்தில் பொதுமக்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. கஞ்சா, போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைப்பதால் கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள் என பல குற்றங்கள் அரங்கேறி வருகின்றன. ஆகையால் தமிழக திமுக ஸ்டாலின் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் ஈடுபட்டனர். இதில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட துணைத் தலைவர்கள் அருணகிரி என்கிற சேகர், வையாவூர் சசிகுமார், மகளிர் அணியினர், அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக ஸ்டாலின் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாவட்ட பொதுச் செயலாளர்கள் அனைவரையும் வணங்கி சிறு உரையாக நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரிவிப்பது என்னவென்றால், அவர்களை விட உங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நீங்கள்
வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். வலிய பேசுகின்ற திமுகவும் அதன் கொத்தடிமை கூட்டணி கட்சிகளும் வெட்கப்பட்டு வாய்கிழிய பேசு.
அரியலூரில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் பெருமைகளை இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கையில் தேசிய கொடியை ஏந்தியவாறு மாணவ மாணவிகள் ஒற்றுமை பேரணியில் கலந்து கொண்டனர்.
சுதந்திரத்திற்கு பிறகு பல துண்டுகளாக இருந்த இந்தியாவை ஒன்றிணைத்து வலுவான இந்தியாவாக வடிவமைத்து நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக உருவாக்கிய பெருமை சர்தார் வல்லபாய் பட்டேலையே சாரும். இதனாலேயே இந்தியாவின் இரும்பு மனிதர் எனவும் அழைக்கப்படுகிறார். இவ்வாறு பெருமை வாய்ந்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை இந்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் மை பாரத் இயக்கத்தின் மூலம் ஒற்றுமை பாத யாத்ரா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் வி கைகாட்டியில் தொடங்கிய ஒற்றுமை பேரணியை அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட மை பாரத் இளையோர் மாவட்ட அலுவலர் கீர்த்தனா தொடங்கி வைத்தார். பேரணியில் பொய்யூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள், தனியார் பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கைகளில் தேசிய கொடியை ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். வி கைகாட்டியில் தொடங்கிய இந்த ஒற்றுமை பேரணி ரெட்டிப்பாளையம், மயிலாண்டகோட்டை உள்ளிட்ட கிராமங்களின் வழியாக சென்று புதுப்பாளையத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் முடிவடைந்தது. இதனை அடுத்து கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் பெருமைகள், அவர் நாட்டிற்கு செய்த தொண்டுகள் ஆகியவை குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டன.
இந்த நிகழ்ச்சியில் மை பாரத் இயக்க அலுவலர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், காவலர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பழனியில் விசிக சார்பில் நகராட்சி ஆணையரிடம் இடஒதுக்கீடு பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை மனு அளித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி வ உ சி மத்திய பேருந்து நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்ட வணிக வளாக கடைகள் மற்றும் காந்தி தினசரி சந்தையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கடைகளை வியாபாரிகளுக்கு ஏலம் விடுவதற்காக நகராட்சி சார்பில் வருகிற பதினான்காம் தேதி பொது ஏல அறிவிப்பு நகராட்சி ஆணையர் தலைமையில் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகராட்சி சார்பில் நடத்தப்பட உள்ள பொது ஏலத்தில் தமிழக அரசு சட்டத்தின்படி இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் திருவளவன், மண்டல துணை செயலாளர் ஜலால் முகமது, செய்தி தொடர்பாளர் பொதினி வளவன், துணை செயலாளர் பாவேந்தன், தொகுதி துணை செயலாளர் போர்க்கொடி ஏந்தி ஆகியோர் தலைமையில் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். தொடர்ந்து அரசு விதிகளின்படி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும், சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று சட்டங்கள் உள்ள நிலையில் இவற்றை முறையாக பயன்படுத்தி பொது ஏலம் நடைபெற வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த நிகழ்வில் நகர துணை செயலாளர் தமிழண்ணன், ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன், கவுன்சிலர் திருமாறன், சங்கிலித்துறை, இடும்பன், லோகநாதன், சபிக், சங்கிலித்துறை, அபுல் கலாம் ஆசாத் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சிக்கு உட்பட்ட பேருந்து வ உ சி பேருந்து நிலையம் காந்தி தினசந்திரை சில தினசந்தை கடைகள் ஏலம் விடுவதாக அறிவிக்க அறிவிப்பு செய்யப்பட்டு நகராட்சி ஆணையரால் தினத்தந்தி தினமலரிலே பத்திரிகை செய்தி வெளியிட்டதாக சொல்கிறார்கள். அதை நாங்கள் கவனிக்கவில்லை. ஆனால் ஒரு சில இடங்களிலே தகவல் பலகை வைக்கப்பட்டுள்ளது. தலித் மக்களுக்கு ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கடைகள் வழங்க வேண்டும், ஏலத்தில் அவர்களுக்கு ஒப்பந்த புள்ளி வழங்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையின் தீர்மானத்தின் அந்த ஜீவன் அடிப்படையில்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மகளிரணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் பாலசுந்தரம் தலைமையேற்று நடத்தினார். நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் கிருஷ்ணா சாந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு போதிய பாதுகாப்பு தேவை, மேலும் குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மகளிரணி உறுப்பினர்கள் கோஷங்களை எழுப்பினர். மாவட்ட மகளிரணி தலைவி மாலினி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் கயல்விழி, சிவசக்தி, பொருளாளர் லதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர்.
பிஎல்ஏ ஒன் படிவத்தை சார் ஆட்சியரிடம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் வழங்கினர்.
செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக P L A one Bharatiya Janata கட்சியின் சார்பாக நியமிக்கப்பட்டுள்ள பாஸ்கர் சார் ஆட்சியரிடம் அதற்குண்டான படிவத்தை வழங்கினார். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் மகேஸ்வரி, மாவட்ட துணைத் தலைவர் சௌபாகியா முரளி, மாவட்ட செயலாளர் கஜேந்திரன், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் தனசேகரன், காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய தலைவர் விஜி, செங்கல்பட்டு நகர தலைவர் மகேஸ்வரன், ஞான சீனிவாசன், யுவராஜ், கிஷோர் குமார், நகர பொதுச் செயலாளர் கிஷோர் குமார், பேட்டரி ராஜேந்திரன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி மேல்மலையனூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று சிறப்பு தீவிர திருத்த பணிக்கான கணக்கீட்டு படிவங்களை வழங்கினர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி மேல்மலையனூர் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தாயனூர், நொச்சலூர், கோவில் பொறையூர் ஆகிய பகுதிகளில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று சிறப்பு தீவிர திருத்த பணிக்கான கணக்கீட்டு படிவங்களை வழங்கினர். இப்பணிகளை அதிமுக மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலகிருஷ்ணன் பார்வையிட்டார். இதில் அதிமுக நிர்வாகிகள் ராமச்சந்திரன், பூபதி, விஜயகுமார், தாயனூர் விநாயகம், பாலச்சந்தர், குமார், ராமதாஸ், வேலு, தேவா, அண்ணாதுரை, பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் இயக்குனர் வெற்றிமாறன் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து திரைப்படங்கள் குறித்த சிறப்பு கொண்டாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது.
சென்னை அடுத்த பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் இயக்குநர் வெற்றிமாறன் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து பாரதி ராஜாவின் திரைப்படங்களில் பணியாற்றிய இயக்குநர்கள், நடிகர்கள் மற்றும் கலைஞர்கள் அவரை முன்னெடுத்து பயணிக்கும் இயக்குநர் குறித்த திரைப்பட கலாச்சார சினிமா கொண்டாட்டத்தில் தடம் பதித்த படைப்பாளுமைகளை கொண்டாடும் நிகழ்ச்சி வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் ஐசரி கணேஷ் தலைமையில் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் மேயர் சைதை துரைசாமி, நடிகர் சத்யராஜ், இயக்குநர் அமீர், திரைப்பட தயாரிப்பாளர் தனஜெயன், நடிகை ரேகா ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ் சினிமாவை நமது கலாச்சாரம், உணர்ச்சிகள் மற்றும் சமூக யதார்த்தங்களின் கண்ணாடியாக மாற்றிய இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களின் காலத்தால் அழியாத பங்களிப்பு குறித்து சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் சிறந்த புகைப்பட கலைஞர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை காசோலைகள் பரிசாக வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இதில் திரைப்பட கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் ஐசரி கணேஷ் பேசுகையில், இயக்குனர் வெற்றிமாறனின் சர்வதேச திரைப்பட மற்றும் கலாச்சார நிறுவனமும் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பும் இணைந்து வடசென்னை பார்ட் இரண்டு தயாரிக்க உள்ளதாகவும், வேல்ஸ் மியூசிக்கல்ஸ் நிறுவனத்தை இப்போதுதான் தொடங்கியுள்ளேன் என்றும் இனிவரும் காலங்களில் சிறந்த பாடல்களை கொடுப்பதாகவும் தெரிவித்தார்.
வெற்றிமாறன் சாருக்கு மிகப்பெரிய அளவில் நம்ம கொண்டாட்டம் செய்கிறோம். வெற்றிமாறன் சார், வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த முயற்சி தான் மிகப்பெரிய சக்சஸ்.
உங்கள் கல்வி சேவைக்கு இடமளித்து தொடக்க நாள் நிகழ்ச்சி.
யாருமே தோணல. He's the
எடுக்க வேண்டும் என்று வெற்றிமாறன் சார் சென்ற வாரம்தான் வந்து கேட்டார். நம்முடைய வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில்
இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய ஐஐஎஃப்சியும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இயக்குனர் எம்ஐயும் பாரதி ராஜா அவர்களுடைய கொண்டாட்டத்தை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த இனிய விழாவிற்கு இயக்குனர் அமீர் அவர்களும், புரட்சி நடிகர் சத்யராஜ் அவர்களும், கடலோர கவிதைகள் கதாநாயகி ரேகா அவர்களும் இங்கே வருகை தந்து இன்றைய எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இந்த இந்த விழாவை துவக்கி இருக்கிறோம். வெற்றிமாறன் சார் வந்து ஒரு படம் இப்போ இயக்க இருக்கிறாரு. அந்த படம் முடிஞ்ச உடனே அடுத்த படம் வந்து வடசென்னை டூ தனுஷ் நடிகர்.